வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு நம்ம சேனலில் WrestleMania 2026 ஒரு பிக்கஸ்ட் மெயின் இவெண்ட்டாக இது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அண்ட் Brock Lesnar, Seth Rollins இந்த இஷ்யூ வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அண்ட் இதை தொடர்ந்து இன்னும் மோர் அப்டேட் ரெஸ்லிங் செய்திகள் அண்ட் NXT super ஸ்டார்ஸோடைய பரிணாம வளர்ச்சி இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கான கண்டென்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே நான் உங்ககிட்ட சொல்கிறேன், NXTனா என்னப்பா? NXTல என்ன WWE third show. ஆனால் அதில் வந்து எல்லாருமே புது ரெஸ்லர்ஸாக இருப்பாங்க. அங்கே வந்து கொஞ்சம் சண்டை போட்டு மக்கள் மத்தியில் கொஞ்சம் கவனம் இருந்தாங்கன்னா மெயின் ராஸ்டரை கூட்டிகிட்டு வருவாங்க. இது பொதுவான ரெஸ்லிங் ஃபேன்ஸோட எண்ணம். ஆனால் NXT அப்படிங்கிறது தேர்டு பார்ட்டி நடத்துகிற ஒரு ப்ரோக்ராமிங். ஏன்னா இதை எல்லாருமே கலந்து கொள்ளலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிள்ளை பங்கேற்று அதிலலாம் டேலண்டாக இருந்தாங்கன்னா NXTயில் இப்போ பங்கேற்கலாம். அங்கேயும் சாம்பியன்ஷிப்லாம் இருக்குது. ஆனால் NXTயில் ஆடியன்ஸுக்காக அவங்க ஷோ நடத்தலை, ரெஸ்லர்ஸை உருவாக்குறதுக்காக நடத்துகிறாங்க. அதையும் இப்போ பிஸ்னஸாக பார்த்து மந்த்லிக்கு ஒரு 2 தடவை ஒரு பெரிய அரினாலலாம் ஷோ நடத்துகிறாங்க. இப்போ WWE பார்த்தீங்கன்னா 2021 பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் புதுசாக ட்ரைனிங் எடுத்திருப்பாங்களே ரெஸ்லர்ஸ், எந்த விதமான ரெஸ்லிங் கம்பெனிக்கும் போகாமல் புதுசாக WWEக்கு வந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஃபோட்டோவை போட்டு தற்போதைக்கு அவங்க எப்படி வளர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. NXT 2.0 2021. அப்போது பாதி பேர் இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் தான் சண்டை போட்டுருக்காங்க. மற்றவங்களுக்குலாம் 20, 21 வயசு. அதில் நம்ம ஓபா ஃபெமி அப்போ தான் WWEக்கு ட்ரைனிங் எடுக்க வந்திருக்காரு. ஸோ மற்ற ரெஸ்லர்ஸை காட்டிலும் ஓபா ஃபெமி மெதுவாக தான் ட்ரைனிங் எடுத்தார். 2022க்கு அப்புறமா தான் இன்ட்ரெஸ்டருக்கு வந்திருக்காரு. இப்போ எவ்வளோ பெரிய ரெஸ்லராக NXTயில் இருக்கார், இன்னும் ஸ்டில் NXTயில் தான் இருக்கார். அடுத்து Tiffany Stratton, yes currently woman champion, ஒரு பெரிய பட்டங்கள்லாம் வின் பண்ணிட்டாங்க. அடுத்தது பிரான் பிரேக்கர், சொல்ல வேண்டாம் எப்படிப்பட்ட மல்யுத்த வீரர்னு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 27 வயசுன்னு நினைக்கிறேன் இப்போ எனக்கு தெரிஞ்சு. எவ்வளோ பெரிய சாதனையை படைக்கணுமோ அவ்வளோ பெரிய சாதனையை படைச்சி ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிட்டார். பிரான் பிரேக்கரோட வளர்ச்சி, அதாவது ஓபா ஃபேமிலியில் நம்ம மெயின் ராஸ்டருக்கே வரல, NXTயில் டாப்பாக இருக்கார். பிரான் பிரேக்கர் இப்போது மெயின் ராஸ்டர்லேயே மெயின் ஈவெண்டர் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார். அடுத்தது நம்ம யாரை பார்க்குறோன்னா ட்ரிக் வில்லியம்ஸ், கார்மலைஸ், இவங்க ரெண்டு பேரும் WWEக்கு வரும்போது ஒரு டேக் டீம் பார்ட்னராக வந்தாங்க. ட்ரிக் வில்லியம்ஸ் மெயின் ராஸ்டருக்கு வராட்டாலும் என்ன அவர் NXT தவிர்த்து TNA பிராண்டுக்கெலாம் போய் அங்கே சாம்பியனாக இருந்து கெத்து காட்டிட்டார். ஸோ ட்ரிக் வில்லியம்ஸோட கெரியர் நல்லாயிருக்கு. கேர்மலைஸ் என்ன தான் மெயின் ராஸ்டர் வந்தாலும் அவர் இன்னும் அவரை ப்ரூஃப் பண்ணலை, ஏதோ வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அடுத்தது நம்ம சோலோ சிக்கோவா எப்படி இருக்கார் பார்த்தீங்களா, வரும்போது WWEக்கு அப்படியே யோயோ பிரதர் மாதிரி இருந்தவரை இப்போது சிங்சாங் பிரதர் மாதிரி மாற்றிட்டாங்க.
ஸோ வந்ததுக்கும் இப்போ சோலோசிகாவோட கெட்டப்பு தோற்றம் எல்லாமே மாறிட்டு அடுத்து ரெக்ஸன் ஃபெனஸ் அவங்களும் ஒரு ரா பிராண்டில் இருக்கிறாங்க. ஸோ 2021 WWEல ட்ரைனிங்காக வந்த ரெஸ்லர்ஸ் இப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத WWE வந்து ஒரு ஃபோட்டோ மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த 2025லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்க ஃப்யூச்சரில் எவ்வளோ பெரிய ஆளாக போகிறாங்கன்னு தெரில. ஸோ NXT வந்து இப்போது அதர் ரெஸ்லர்ஸான ஸ்டெஃபினி வாக்கர் இப்படி அதர் ரெஸ்லிங் கம்பெனியிலேருந்து ஒரு சில பேரை தூக்கிட்டு வந்து NXTயில் டெவலப் பண்ணி மெயின் ஸ்ட்ரக்சரை காட்டுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய ஓன் ப்ராடக்ட் அப்படிங்கிறது சில ரெஸ்லர்ஸ் உண்மையிலேயே தரமாக இருக்காங்கப்பா. நான் நம்ம சேனலில் seth Rollins ரிட்டனை பற்றி ஒரு அடிக்கடி ஒரு வீடியோ போடுவேன். seth Rollins அட்வர்டைஸ்மெண்ட்டை WWE வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ seth Rollins கூடிய சீக்கிரம் வரப்போகிறாருன்னு. என்ன ப்ரோ நீ சொல்கிற, seth Rollins இன்ஜுரின்னு சொல்கிற, சர்ஜரிங்கிற, அப்போ எப்படி வருவார்னு நான் ஆல்ரெடி சொன்னது தான். பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன், seth Rollins surgery பண்ணால் முழுமையாக க்யூர் ஆயிரும். ஆனால் ட்ரீட்மெண்ட்லேயே அவர் இருந்து சரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி இருந்தால் ஓரளவுக்கு தற்போதைக்கு குணப்படுத்திடலாம். அப்படி seth Rollins பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தாருன்னா அவருடைய இன்ஜுரி வந்து இந்த WrestleManiaக்கு முன்னாடியே க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சில பேருக்கு என்ன தான் ரெஸ்ட்டில் இருந்தாலும் க்யூர் ஆகாதில்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ seth Rollins வந்து அந்த ரெண்டாம் கட்ட நிலைமையில் இருக்கிறாரு. இருந்தாலும் WWE பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் 31ஆம் தேதியிலேருந்து, அதாவது நாளையிலேருந்து ரோட் டு ராயல் ரம்பிளோட டிக்கெட் செல்லிங் ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது வந்து யூகேல தான் நடக்குது. அது சவுதி அரேபியாவில் ராயல் ரம்பிள் நடந்தாலும் இந்த ரோட் டு ராயல் ரம்பிளை அவங்க வந்து யூகேல தான் நடத்துகிறாங்க. அதில் 7 ஹவர்ஸுக்கு முன்னாடி தான் seth Rollins அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. அதில் seth Rollins வந்து அந்த ரோட் டு ராயல் ரம்பிள் இருக்கிற மாதிரி அவங்க அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அட்வர்டைஸ் பண்ணும்போது seth Rollins Cody Rhodes இருந்தாங்க, அவங்ககிட்ட சாம்பியன்ஷிப் இருந்தது. seth Rollins championship இல்லாதனால சாம்பியன்ஷிப் இல்லாமல் காட்டியிருக்கிறாங்க. ஸோ Cody Rhodes சாம்பியன்ஷிப் இல்லாமல் காட்டுவேன்னு சொல்லிட்டு சாம்பியன்ஷிப் இல்லாமல் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் காட்டியிருக்காங்க. ஸோ seth Rollins advertisement அப்படிங்கிறது தொடர்ந்து WWE பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த் நடக்கிற ஷோவில் எல்லாத்துலேயுமே காட்டிகிட்டு இருக்கிறதுனால மேபி டிசம்பர் மந்த் வந்து seth Rollins வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இதை வச்சு என்னால் சொல்ல முடியுது. ஸோ நான் WWE தரப்புலேருந்து ஏதாவது அப்டேட் கிடச்சாதான் அதை வச்சு நியூஸாக சொல்லுவேன். அந்த வகையில் WWE பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இந்த டிசம்பர் மந்த் வந்து seth Rollins அட்வர்டைஸ் பண்ணி மக்களே இவர் வாராரு டிக்கெட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது டிசம்பர் மாதம் இவரோட ரிட்டர்ன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பிறக்க போது சரியாக ஒரு அதாவது டிசம்பர் எண்டிங்கில் தான் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க, ஸ்டார்டிங்லலாம் இல்லை. அப்படின்னு பார்த்தாலும் ஒரு 50 நாள் இருக்குது. ஒரு 50 நாள் ரெஸ்ட் எடுத்து seth Rollins injury cure ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. க்யூர் ஆகிச்சுன்னா வருவார், இல்லாட்டா சர்ஜரி தாங்க. WrestleMania 2026 பொறுத்த வரைக்கும் WWE போஸ்டரில் பிச்சு எடுத்துட்டாங்க. காய்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணலை, ஃபாலோ பண்ணிக்கோங்க. wrestling king 44, அடுத்து லவ்லி ரகு, அது என்னுடைய பர்சனல் ஐடி. ஸோ அதில் கூட நம்ம நேற்றுக்கெல்லாம் வீடியோலாம் இப்போ ரெகுலராக போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், என்கிட்ட பர்சனலாக பேசலாம், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அதனால் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, wrestling king 44. அதுதான் நம்ம இன்ஸ்டாகிராமுடைய அஃபிஷியல் பேஜ். இப்போது WrestleManiaவில் WWE பார்த்தீங்கன்னா என்ன மேட்சை நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது பொதுவாக ரசிகர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போது நமக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி WWE பார்த்தீங்கன்னா Brock Lesnar versus Roman Reigns versus Cody ரோட்ஸுக்குள்ளே ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக மேட்ச் வைக்கிறதுக்கு திட்டங்கள் இருக்குது, இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அப்போ இது கண்டிப்பாக நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. WrestleMania நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது. அதாவது WrestleMania முடிஞ்சு 6 மாதம் தான் ஆயிருக்குது, இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் இருக்குது. இந்த 6 மாத காலங்களில் WWE பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மாற்றங்கள் பண்ணலாம். ஏன்னா WrestleMania 2 இந்த இப்போது சம்மர் ஸ்லாம்லாம் முடிஞ்சு, அதாவது ரசல்மேனியாவில் சாம்பியனான john cena வாக இருக்கட்டும், தோத்த கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், சாம்பியனான ஜேக்கப் ஃபாட்டு, இப்படி எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. எல்லாமே அடுத்த 6 மாதத்தில் சேஞ்ச் ஆகிட்டுல. ஜேக்கப் ஃபாட்டுலேருந்து சோலோ சிகோவா, சோலோ சிகோவாலேருந்து சாமி சென்டர்லேருந்து இப்போ இஜோ ட்ராகவான்னு எல்லா டைட்டிலுமே மாறிட்டு எல்லாமே ஸ்டோரியை மாறி இருக்குது. அந்த வகையில் அடுத்த 6 மாதத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அந்த வகையில் Cody Rhodes versus Roman Reigns versus Brock லெஸ்னருக்குள்ளே நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இப்போ கூட WWE பார்த்தீங்கன்னா அஃபீஷியலி ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணானுங்கல்ல, ரசல்மேனியாக்கான ப்ரொமோ. அதில் கூட WWE பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த Brock Lesnar, CM Punk, Roman Reigns இவங்கெல்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற மாதிரி தான் ஒரு செக்மெண்ட்டை காட்டுற மாதிரி, எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த சீட்டுக்கட்டு விளையாடுற மாதிரி, அந்த கேம்பிளிங் கேம் விளையாடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இதை வச்சு பார்க்கும்போது இவங்களுக்குள்ளேயே ஒரு மேட்ச் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. சரி, அதுக்கப்புறமா நம்ம ஃபைனல் நியூஸ் வந்துட்டோம். ராண்டி ஆர்டனோட ரசிகர்கள் upset for Triple H. Triple H பண்ணுற எல்லா விஷயத்தையுமே ராண்டி ஆர்டன் ரசிகர்கள் சரி நமக்கான நேரம் இது, கொஞ்சம் பொறுத்துக்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு பொறுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து டபிள்யூ பண்ணுற ஒரு சில விஷயங்கள் ரசிகர்களை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டே இருக்குது. WWE பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ரசல்மேனியாக்கான அந்த டிஎஸ் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்த்து ராண்டி ஆர்டனோட ஃபேன்ஸ் பயங்கரமாக அப்செட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க 4 கோட் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பாங்கு அவர்லாம் டபிள்யூ விட்டு போயிட்டு திருப்பி டபிள்யூக்கு வந்தவர். Cody Rhodes same position, Roman Reigns W வளர்த்தாள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ப்ராக் லெஸ்னர். அவர் எப்போ போவார் எப்போ வருவார்னு சொல்ல முடியாது. டபிள்யூல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு மேலே நாயா பேயா உழைச்சி டபிள்யூலேயே கிடையா கிடக்கிறோன்னு சொல்லுவோம்ல, அப்படி கிடையா கிடக்கிற ஒரு ஆள் தான் ராண்டி ஆர்டன். அப்படிப்பட்ட ராண்டி ஆர்டனை டபிள்யூ மதிக்கவே மாட்டுக்காங்க. ராண்டி ஆர்டன் கூட சண்டை போட்ட Undertaker, Triple H, Shawn Michael, John Cena முத கொண்டு எல்லாருமே ரிட்டைர்மெண்ட் ஆக போகிறாங்க. ஆனால் ராண்டி ஆர்டன் மட்டும் ரிட்டைர்மெண்ட் ஆகாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவரை கௌரவப்படுத்துறதுக்காகவோ, ஏன் அவர் மார்க்கெட்டிங் இருக்குது, அவர் கோட்டு தானே, அவரை இந்த WrestleMania டீசரில் டபிள்யூ காட்டாமல் மற்ற ரெஸ்லர்ஸை மட்டுமே காட்டினது ராண்டி ஆர்டனோட ஃபேன்ஸை அப்செட் படுத்திருக்குது.
அவங்களுடைய கோபம் அப்படிங்கிறது நியாயமான விஷயந்தான். ராண்டி ஆர்டன் சும்மா சாதாரணமானலாம் கிடையாது. 14 டைம் வேர்ல்டு சாம்பியன். இது சாதாரண விஷயமா? ரொம்ப பெரிய விஷயம். john cena க்கு அடுத்தது இந்த சாதனையை பண்ணது அவர் தான். அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஹெச்எல்லாம் இருக்கிறாங்க, சேமாக தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ராண்டி ஆர்டனோட சாதனையும் பெருசு தான். ஆனால் WWE இப்போ ராண்டி ஆர்டனை அந்த உபயோகப்படுத்துகிற ஸ்டோரிலாம் ரொம்ப மொக்கையாக இருக்குது. அவருக்கான மார்க்கெட்டிங் இருக்குது. ஸோ இப்படி லெஜெண்ட்ரி ரெஸ்லர்ஸை ஒரு WrestleMania பேஜில் கூட்டிகிட்டு வந்து அவர் அட்வர்டைஸ் பண்ணலையே அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸோடைய ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதுல.
இதில் ராண்டி ஆர்டனோட ரசிகர்கள் மெஜாரிட்டியாக நிறைய பேர் இருப்பீங்க. தமிழனை பார்த்துட்டு வந்தே கண்டிப்பாக நம்ம ட்ரிபிள் ஹெச்சை ரஸ்லிங் கிங்லியாச்சு திட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருப்பீங்க. அப்படிப்பட்ட நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்ப்பா, ராண்டி ஆர்டனை இந்த போஸ்டரை அட்வர்டைஸ் பண்ணாமல் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். இல்லை அதுக்கெலாம் அவர் சரிப்பட்டு வரமாட்டார் நினைக்கிறீங்களா? இல்லை அதுக்கு தான் அவர் சரிப்பட்டு வருவார் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் பார்க்குறேன்.